வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் காதல் கதை நேரம். இன்னைக்கு ஒரு சூப்பரான மனசுக்கு இதமான அன்பு நிறைந்த ஒரு கதையை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இது வெறும் கதை மட்டும் இல்லைங்க, நிஜ வாழ்க்கையில் அன்பு எப்பேற்பட்ட மாற்றத்தை வேண்டுனாலும் கொண்டு வருங்கிறதுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம கதை மாலாவோட தாங்க. ஒரு சாந்தமான அமைதியான பொண்ணு. அவளுக்கு கல்யாணம்னு சொன்னதும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாக்காயிட்டாங்க. ஏன் தெரியுமா? மாலாவுக்கு மாப்பிள்ளையா வந்தவர் நம்ம கார்த்திக். ஆளு செம ஸ்மார்ட் தாங்க, ஆனால் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே திமிர் பிடிச்சவர்னு ஊருக்கே தெரியும். மாலா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என்னடி மாலா, கார்த்திக் மாதிரி ஒருத்தவரையா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச, உன்னோட குணத்துக்கு அவர் எப்படிடி செட் ஆவார், ரொம்ப கஷ்டப்பட போறடி அப்படின்னு புலம்பினாங்க. ஆனால் நம்ம மாலா சிரிச்சுக்கிட்டே சொன்னா, அன்பு எல்லாத்தையும் மாத்துடி, நான் கண்டிப்பாக அவரை மாத்திடுவேன், பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டான். அவ கண்ணில் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்துச்சுங்க. அப்புறம் என்னங்க, கல்யாண நாளும் வந்தாச்சு. மண்டபம் வண்ண வண்ண பூக்களாலும் மின் விளக்குகளாலும் சொலிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சிங்க. எல்லா உறவினர்களும் எல்லா நண்பர்களும் சிரிப்பும் சந்தோஷமா இருந்தாங்க. நம்ம மாலா மணப்பெண் அலங்காரத்தில் பட்டு புடவையில நகைகள் மின்ன ஒரு தேவதையை போல மேடைக்கு வந்தாங்க. அவளோட கண்ணில் ஒரு வித பயமும் ஆனந்தமும் கலந்து இருந்துச்சுங்க. இனி என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு சின்ன பதட்டமும் கண்டிப்பாக என் அன்பு ஜெயிக்குங்கிற நம்பிக்கையும் அவ முகத்தில் தெரிஞ்சிச்சுங்க. அதே மாதிரி பட்டு வேஷ்டி சட்டையில் நம்ம கார்த்திக்கும் கம்பீரமாக மேடைக்கு வந்தாச்சு. அவர் எப்பவுமே ஒரு திமிரா தான் இருப்பார். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து ஒரு வித அமைதியும் நிதானமும் அவரோட முகத்தில் இருந்துச்சுங்க. மந்திரம் முழங்க சடங்குகள் ஆரம்பமாச்சுங்க. கெட்டி மேளம் கொட்டவும் மாலா கழுத்தில் கார்த்திக் மாங்கல்யத்தை கட்டினாரு. தாலி கட்டினதும் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கினாங்க. மாலாவோட முகத்தில் ஒரு புதிய நம்பிக்கை, கார்த்தியோட பார்வையில் ஒரு புதிய புரிதல். அது அவங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய அத்தியாயத்தோட ஆரம்பங்க. மாலாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் முடிஞ்சாலும் ஆஃபீஸு, ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்டின்னு கார்த்திக்கோட உலகம் அப்படியே தான் இருந்துச்சு. மாலாவோட முகம் கொடுத்து கூட பேச மாட்டார். மாலா பக்கத்தில் வந்தால் கூட உனக்கு வேலை இல்லையா, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்லி எப்பவும் எரிஞ்செரிஞ்சு தான் விழுவாருங்க. ஆனால் மாலா கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே பொறுமையாக இருந்தான். ஒரு நாள் அன்பு ஜெயிக்கும்னு அவன் நம்புனான். நாட்கள் அடுத்தடுத்து ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. திடீர்னு ஒரு நாள் கார்த்திகை காய்ச்சல் வந்துருச்சு. ஆஃபீஸ் டென்ஷன், பார்ட்டின்னு உடம்ப வருத்திக்கிட்டவர் படுத்துட்டாரு. அவரால் ஒன்றும் முடியலை. மாலா என்ன பண்ணா தெரியுமா? ராத்திரி முழுக்க தூங்காமல் பக்கத்திலே இருந்து கவனிச்சுக்கிட்டா. மருந்து மாத்திரை சூப்புன்னு ஒரு அம்மா குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அக்கறையாக பார்த்துக்கிட்டா. அதெல்லாம் பார்த்த நம்ம கார்த்திக்கு நெகிழ்ந்து போய் மாலாட்ட முதல் முறையா, மாலா நீ இல்லைன்னா நான் என்ன பண்ணியிருப்பேனே தெரியல அப்படின்னு கண்கலங்கி சொல்லிட்டாரு. மாலாவுக்கு இது போதும்னு தோணுச்சு. அவ கண்ணில இருந்து ஆனந்த கண்ணீர் வழிஞ்சிச்சுங்க. அப்போல இருந்து அவரோட திமிரு கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சிச்சு. காய்ச்சல் குணமான அடுத்த நாள் கார்த்திக் மெதுவா படுக்கையில இருந்து எந்திரிச்சாரு.
மாலா அவருக்கு பிடிச்ச முட்டை சூப் கொண்டு வந்தான். குடிச்சு முடிச்சதும் மாலா அவரோட தலையை மெதுவாக கோதி விட்டா. கார்த்திக் மாலாவை பிடிச்சி தன்னோட பக்கத்தில் இழுத்துக்கிட்டாரு. மாலா, நான் உன்னை சரியா புரிஞ்சுக்கல, நான் என் உலகம் என்னோடதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ என் உலகத்தையே அழகாக மாற்றிருக்க அப்படின்னு சொன்னார். மாலா எதுவுமே பேசாமல் அவரது மார்பில் சாஞ்சுக்கிட்டா. அன்பின் வாசம் வீசத் தொடங்கியது. அவர்களின் உடல் ஒருவருக்கொருவர் நெருங்கின. அவர்களின் இதழ்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தன. அந்த நெருக்கத்தில் அவங்க தங்கள் தாம்பத்திய உறவுக்கான முதல் படியை எடுத்து வச்சாங்க. அவர்களின் அன்பும் புரிதலும் ஒரு புதிய பரிமாணத்தை அடைஞ்சிச்சு. அந்த புரிதலுக்கு பிறகு கார்த்திக் மொத்தமாக மாற ஆரம்பிச்சிட்டாரு. மாலா கூட பேச ஆரம்பிச்சாரு. ஆஃபீஸில் நடந்தெல்லாம் சொல்லுவார். சமையல் அறையில் மாலா வேலை செய்யும்போது அவர் மெதுவாக பின்னாடி வந்து அவள் இடுப்பை சுற்றி கையை போட்டு அவள் கழுத்தில் முகம் புதைச்சிக்கிடுவாரு. மாலா சிரிச்சுக்கிட்டே, என்ன கார்த்திக் பசிக்குதான்னு கேட்பா. அவரும் உன்னோட சமையல் வாசனை நுகர்ந்தா பசி தானாக வந்துடும்னு கொஞ்சுவார். அவளோட கன்னத்தில் ஒரு குட்டி முத்தம். சமையல் பண்ணும் போதேவும் மாலாவுக்கு தெரியாமல் அவள் இடுப்பை கிள்ளுவார். காய்கறி வெட்டும்போது அவள் கத்தி பிடிச்சிருக்க கை மேலே தன் கையை போட்டு ஜாக்கிரதைன்னு சொல்லி அவ விரலை மெதுவாக வருடுவார். மாலாவோட கன்னங்கள் எல்லாம் செவந்து போயிடும். இந்த சின்ன சின்ன ரொமான்ஸ் எல்லாம் அவங்க உறவுக்குள்ள ஒரு பலமான பிணைப்பை உருவாக்குச்சுங்க. வீக்கெண்டில் மாலா கூட பார்க்குக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, மாலாவோட கையை பிடிச்சி தாங்க நடப்பார். அந்த திமிரு பிடிச்ச குணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு மாலாவுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு அன்பான கார்த்திகா மாற ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் சாயங்காலம் நிலா வெளிச்சத்தில் ரெண்டு பேரும் மாடி மேலே உட்காந்துருந்தாங்க. கார்த்திக் மாலாவோட தலையை தன் தோளில் சாய்ச்சிக்கிட்டு அவ கையை பிடிச்சி விரல் கோர்த்தா. மாலா, உன்னோட அன்பு எனக்கு ஒரு புது உலகத்தையே காட்டியிருக்கு. உன்னோட பொறுமையும் பாசம்தான் என்னை மாற்றி இருக்கு. நான் உன்னோட அன்பு கடலில் முழுசாக மூழ்கிட்டேன். நீ தான் என் உயிர், என் உலகம்னு சொன்னார். இதை கேட்ட மாலாவுக்கு சந்தோஷத்தில் பேச்சே வரல. மாலா கார்த்திகோட மார்பில் சாஞ்சுக்கிட்டான். அவள் கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் வழிஞ்சிச்சு. அவரோட திமிரு அவளோட அன்பு கடலில் மூழ்கி ஒரு புது காதலை, ஒரு புது உறவை அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் உருவாக்கி இருந்துச்சுங்க. அவங்க வாழ்க்கை முழுக்க அன்பால் வழிஞ்சிருச்சுங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அன்பு எவ்வளோ பெரிய சக்திங்கிறதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம். ஒரு திமிர் பிடிச்ச மனசையும் அன்பு தன்னோட அன்பு கடலில் மூழ்கடிச்சு எப்படி ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்குதுன்னு பார்த்தீங்களா? ஸோ உங்கள் வாழ்க்கையிலும் அன்பு மேலே நம்பிக்கை வைங்க. ஒரு நாள் அது கண்டிப்பாக தடைகளை தாண்டி ஜெயிக்கும். இந்த கதையை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியை என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
இது போன்ற உணர்ச்சி மிகுந்த காதல் கதைகளுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காதலின் நிழலாக என்றும் காதல் கதை நேரம் இருக்கும். நன்றி.